அனைவருக்கும் வணக்கம். முந்தா நேற்று நடந்த கோர விபத்துன்னு தான் சொல்லணும். Vijay வருகையை ஒட்டி கரூரில் நடந்த 40க்கும் மேற்பட்ட மரணங்கள்லாம் அதை சொல்லவே முடியாது. அது வந்து ஒரு கொலையாக தான் கருதணும். இது வந்து விபத்து அப்படின்னு சொல்லிட்டு திரு சீமானே சொல்கிறாரு. அது பெரிய ஆச்சரியத்தை உண்டு பண்ணுது. இது விபத்து, தவிர்க்க முடியாத விபத்து அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு முதல் கேள்வி அண்ணன் சீமான் கிட்ட தான் இருக்கு. ஏன்னா நீங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த மாதிரி தான் நடக்குமா? அப்படி நடந்தால் இது சாதாரண விபத்துன்னு கடந்து போவீங்களா? தவிர்க்க முடியாத விபத்துன்னு சொல்கிறீங்க. ஒரு சரியான கட்டமைப்பு, சரியான ஆர்கனைஸ்டு கூட்டமாக இருந்திருந்ததுன்னா இந்த மாதிரியான ஒரு விபத்து நடக்குமா? இதுக்கு முன்னாடி திரு Vijay வர்றப்போ எவ்வளவு பெரிய கூட்டங்கள் வந்ததுங்கிறது காவல்துறைக்கு தெரியாதா? இல்லை விஜயோட கட்சிக்காரங்களுக்கு தெரியாதா? விஜய்க்கு தெரியாதா? இது எல்லாமே தெரிஞ்சுமே அவர் வந்து 3 மணி நேரம் தாமதமாக வந்திருக்கிறார் அப்படின்னா அவர் என்ன படப்பிடிப்புக்கு போகிற மாதிரியான ஒரு நினைப்பை வந்துட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அவர் வந்து ஒரு கட்சி மக்கள் வந்து நமக்கு லட்சோப லட்சம் மக்கள் வந்து நமக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க, நம்ம அவங்கள போய் சந்திக்கணும், அவங்கள காக்க வைக்கக்கூடாது, அவங்க வெயில்லையும் மழையிலையும் அவங்க சிரமப்படுவாங்க, அவதிக்கு உள்ளாவாங்கங்கிறது அவருக்கு தெரியாது இல்லையா? நிச்சயமா அவருக்கு தெரியாது. ஏன் தெரியுமாண்ணே? அவர் கண்ணாடி அறையிலே பிறந்து வளர்ந்தவர். இந்த முட்டாள் கூட்டமும் அவரை நம்பி போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல எந்த இடம் தெரியுமா? அந்த வேலுச்சாமிபுரம், அங்கதான் இந்த கூட்டம் நடந்த இடம். அங்கே போய் பார்த்தோம்னா ஒரு போர்க்களம் முடிஞ்ச ஒரு இடம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? அது போல காட்சி அளிச்சுது. வெறும் இந்த தவெக துண்டு, செருப்பு, ஷாலு இதுதான் அங்கே கிடக்குது. அத்தனாயிரம் செருப்புகள் கிடக்குது. அப்போ மக்கள் எவ்வளவுக்கு அவதிக்கு உள்ளா இருந்தால் அந்த மாதிரி செருப்பு தூக்கி போட்டுட்டு செருப்பு கூட போட முடியாத நிலையில அவன் விட்டடிச்சுட்டு ஓடி இருப்பான். அந்த இடத்துல ஒரு அட்டைக்கொட்டை இருந்தது. அந்த அட்டைக்கொட்டை மேலே ஏறி இருக்கிறான். இவெல்லாம் மேலே ஏறி கும்பல் தாங்க முடியாம அவங்கள அந்த சமயத்தில் எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. கும்பல் தாங்கலை, மேலே ஏறி இருக்கான். அட்டைக்கொட்டாய் விடிஞ்சு அந்த ஜெனரேட்டர் மேலே விழுந்திருக்கு. அதுல சம்பவத்தில் இறந்ததாகவும் சொல்றாங்க. இதுதான் கட்சியோட ஒழுக்கமா? இது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அடுத்ததான் அந்த இடத்துல நாங்கள் போகிற சமயத்தில் தான் மாண்புமிகு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் வந்திருந்தாங்க. அவங்க தலைமையின் கீழ் அடுத்தது என்ன நடக்கும்? ஆணையம் அமைச்சிட்டாங்க. ஆணையத்தோட முடிவு யாருக்கு தெரியும்? தூத்துக்குடியில் நடந்த மாதிரி தான் ஆணையம் வரும், அறிக்கை கொடுக்கும். ஆனால் அதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இடமாற்றத்துக்குள்ளாக்கப்படுவாங்க, பதவி உயர்வு கிடைக்கும், அவ்வளோதான் நடக்கும். கடைசியில் பாதிக்கப்பட போகிறது அன்னாடங்காட்சி பொதுமக்கள் தான். அதுபோல் நீங்கள் வந்து இந்த தரையில் வந்து மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை செஞ்சுட்டு இருக்கீங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோடு இருந்தோம். ஆனால் உங்களோட இந்த பேட்டி இருக்குல்ல, இது பெரிய ஏமாற்றத்தை கொடுக்குதுண்ணே. அவர் மேலே உண்மையாக உறுதியாக நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் சொல்லியிருக்கணும். அதைத்தான் நாங்கள் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்தோம். ஏன்னா இந்த 40 பேர் இறந்தாங்கல்ல, இறந்த பிறகு ஒரு 50க்கும் மேற்பட்டவங்களை நீங்கள் போய் பார்த்தீங்களே, சந்திச்சிங்கல்ல, மருத்துவமனையில் போய் சந்திச்சிங்களே, நானும் கூட போய் சந்திச்சுட்டு வந்தேன் எல்லாத்தையும். அவங்க யாரையாவது பார்த்துருக்கீங்களா? ஏதாவது கல்வியறிவு அவங்களுக்கு வந்து சரியான கல்வியறிவு கொடுக்கப்பட்டிருக்குதா? இவங்கெல்லாம் பெரியார் கற்பிச்சாரு கற்பிச்சாருன்னு சொல்லி கூவிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, பெரியார் கற்பித்த கல்வி இதுதானா? எந்த அரசியல் பின்னாடி போகணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு ஆறுதல் சரி, இந்த மாதிரியான நேரங்களில், நெருக்கடியான நேரங்களில் நம்ம வந்து ஆறுதல் சொல்கிறது சரிதான், இல்லைன்னா நாங்கள் சொல்லலை, நீங்கள் போயிட்டு வந்தது சரிதான். ஆனால் அதை வந்து நீங்கள் அந்த தவறை வந்து சுட்டி காட்டணும் இல்லையா? எந்த தவெக நிர்வாகி அங்கே வந்தாங்க? அதுபோல் Vijay கட்சியில் இருக்கிற தொண்டர்களுக்கும் அவங்க கட்சி நிர்வாகிகளுக்கும் சில கேள்விகள் கேட்கணும். என்னன்னா, நெருக்கடி நடந்தது, நெருக்கடி நடந்த உடனே எல்லாம் தெரிச்சு அடித்து ஓடி போயிட்டீங்க. ஒருத்தர் கூட மருத்துவமனையில் பார்க்க முடியறதில்ல. திமுகவில் இருந்தவங்களும் அண்ணா திமுகவில் இருந்தவங்களும் ஓடோடி வந்து எல்லா உதவிகளை செஞ்சாங்க. அவங்க மேலே 1000 விமர்சனங்கள் இருக்குது, எனக்கும் கூட இருக்குது. திரு செந்தில் பாலாஜி மேலேயும் விமர்சனம் இருக்குது, அண்ணா திமுக மேலேயும் விமர்சனம் இருக்குது. அதையெல்லாம் கடந்து ஒரு நெருக்கடி காலத்தில் அவங்க தான் ஓடோடி வந்து உதவிகளை செஞ்சு, முதல் உதவிகள் செஞ்சு திரும்ப நேற்று மாலை வரைக்கும் அவங்க வந்து கூடயே இருந்துகிட்டு இருந்தாங்க. அனைத்து கட்சி தலைவர்களும் வந்துகிட்டு இருந்தாங்க. உங்கள் மாவட்ட நிர்வாகம் எங்கே போச்சு? தவெக தொண்டர்களே, கொஞ்சமாவது சிந்திச்சு பாருங்க. நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? உங்கள் தலைவர் வந்து என்ன கொள்கையை நோக்கி போறாருன்ட்டு வந்தார், பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாட்டு பாடினாரு, ஓடி போயிட்டார். அவர் பாட போகிறதுக்கு முன்னாடி விபத்து நடந்ததுங்கிறது அவருடைய கவனத்துக்கு போச்சா இல்லையா? இந்த கோர விபத்துகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு மேலே ஏறி பாட முடியுதா? அவ்வளோ போதை மயக்கம், மக்கள் முன்னாடி வந்து நமக்கு அவ்வளோ ஆதரவு இருக்குது அப்படிங்கிற, நீங்கள் வந்து ஒரு மாஸ் காட்டுறேன் அப்படிங்கிறக்கான ஒரு மயக்கத்தில் இருக்கிறார் Vijay. கரூரில் வந்து நடந்தது எதிர்பாராத சம்பவம்னு சொல்கிறீங்க, பொய் சொல்லாதீங்க. பரமத்தி வேலூரில் நீங்கள் உங்கள் வண்டி போச்சுல்ல, அந்த வண்டி போகிற போது உங்கள் வண்டியில் வந்து 2 இளைஞர்கள் வண்டிக்குள்ளே விழுந்தானுங்கல்ல, மற்ற வண்டியில் விழுந்திருந்தாங்க, வேற பக்கம் விழுந்திருந்தாங்க, செத்துருந்தாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறதுல நியாயம், ஏற்றுக்கலாம். பரமத்தி வேலூர் ஆத்து பாலத்தில் நீங்கள் போகிற போது 2 இளைஞர்கள் தவறி உங்கள் வண்டிக்குள்ளே விழுந்தாங்களா இல்லையா? அந்த விபத்தை பற்றி நீங்கள் திரும்ப ஏதாவது வாய் திறந்தீங்களா? இல்லை உங்கள் கட்சியோட தொண்டர்களுக்கு நீங்கள் வந்து எப்படி ஒழுக்கமாக இருக்கணும்னு ஏதாவது ஒரு அறிக்கை, அல்லது உங்களோட உட்கட்சி கூட்டத்துக்குள்ளேயாவது ஏதாவது ஒரு இடத்துல நம்ம கட்சி குழந்தைகள் வந்து நம்ம கட்சி தொண்டர்கள் வந்து பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது, அசிங்கமாக பேசக்கூடாது, ஆபாசமாக பேசக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு இடத்துல அந்த இடத்துல இருக்கிறாரே பெரிய அறிவு செம்மல் அப்படின்னு சொல்ற திரு ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, திரு ராஜ்மோகன், இவங்கள பெரிய அறிவாளிகள்னு சொல்லிட்டு மார்த்தட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல உங்க கட்சியில. இவங்க யாராவது உங்க கட்சியில இருக்கிற தொண்டர்களை நெறிப்படுத்தி இருக்கீங்களா? சரி, இதுதான் முதல் கூட்டம், அந்த மாதிரி தவறு நடந்து போச்சுன்னு சொல்ல முடியுமா உங்களால? விக்கிரவாண்டி கூட்டத்தில் என்ன நடந்துச்சு? மாநாட்டில் எல்லா நாற்காலிகளையும் எடுத்து உடச்சு போட்டு போனாங்க. சரி, அது நடந்திருக்கு, இனி இது மாதிரி நடக்கக்கூடாதுன்னு மாவட்ட நிர்வாகம் மூலியமா அனைத்து தொண்டர்களுக்கும் நீங்க கொண்டு போய் சேர்த்துக்கணுமா இல்லையா? உங்க கட்சியோடைய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஏன் கொண்டு போய் சேர்த்தல நீங்க? அதன் பிறகு நீங்க மதுரை மாநாட்டில் பார்த்தீங்கல்ல, என்ன பண்ணி வச்சீங்க? கிரீஸ் தடவி வச்சீங்க, தீண்டத்தகாதவர்கள் அடிச்சிருக்கீங்க உங்க தொண்டர்களை. இந்த மானங்கட்ட இந்த காட்டு கூட்டமும் உங்க பின்னாடி வந்து சுத்திக்கிட்டு இருக்கு. இது இதுதான் இந்த பெரியார் உங்களுக்கு கற்பிச்ச கல்வியா? இதுதான் உங்களுக்கு பெரியார் கற்பிச்ச கல்வியா? இந்த கல்வி வச்சுதான் நாடு முன்னேறுமா? அசிங்கமா இருக்கு, வெளியில தலை காட்ட முடியல தமிழன் தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு. இந்த எல்லா விஷயத்துக்கும் முக்கியமா நம்ம யாரை சொல்லணும்னா மக்களை தான் சொல்லணும். கொஞ்சமாவது திருந்துங்க. என்ன கொள்கையை பேசுறாரு, என்ன அரசியலை பேசுறாருன்னு பார்த்துட்டு பின்னாடி போங்க. எந்த அரசியல் தலைவர் பின்னாடி போறதா இருந்தாலும் கொஞ்சமாவது சிந்திங்க. சிந்திக்க தெரியாம ஒரு திரையில வர்றவனை நான் பார்க்கணும், திரையில வர்றவன் வந்தானா எனக்கு எல்லாத்தையும் மாத்தி கொடுத்துருவான்னு சொல்றீங்க. அவருக்கு முதல்ல அரசியல் தெரியுமா? விஜய்க்கு அரசியல் தெரியுமா? வரலாறு தெரியுமா? இன்னைக்கு நடுத்தருவில் யார் நிக்கிறது? யாரு? உங்களுடைய குடும்பங்கள். நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன வழி பண்ணுவீங்க? ஒரு வயசு குழந்தைய கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இந்த விஷயத்த கேள்விப்பட்டா என்ன நடக்கும்? ஒரு வயசு குழந்தைய இந்த கூட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அந்த குழந்தைக்கு தெரியுமா அவர் விஜய் தானே? ஒரு வயசு குழந்தைய கூட்டிகிட்டு போயிருக்காங்க, இறந்து போயிருச்சு குழந்தை. அந்த தாய் யார் பதில் சொல்லுவா? இது அரசியல் கூட்டமா அல்லது ரசிகர் கூட்டமா? ரசிகர் கூட்டம் தானே. இப்ப ரசிகர் மன்றத்தை வச்சு நீங்க படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு அரசியல் நடத்துறீங்க? இது எதுவும் தெரியாதுன்னு விஜய் சொல்றதெல்லாம் மழுப்பலான பதில். எல்லாம் முடிஞ்சு எல்லாம் செத்து போனதுக்கு அப்புறம் இங்கிருந்து ஓடோடி தலை தெறிக்க ஓடி போனார்ல, தலைமறைவா போற மாதிரி. திருச்சி விமான நிலையத்துல போனார்ல, தலையை மூடிக்கிட்டு தலையை குனிஞ்சுக்கிட்டு போனார்ல, எங்க போச்சு அந்த தைரியம் வீரம் எல்லாம்? இருக்கிறதுலயே ஒன்னாம் நம்பர் கோழை விஜய் விட்டடிச்சுட்டு ஓடுனார்ல. சரி, இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாராவது வரணும்ல. ஒரு அறிக்கை, ஒரே ஒரு அறிக்கை கொடுத்தீங்க. ஆமா, ஒரு அறிக்கை கொடுத்தீங்க. அதன் பிறகு என்ன நடந்துச்சு? நாங்க வழக்காடு மன்றத்தை அணுகுனதுக்கு அப்புறம் நாங்க பேசுறோம்னு சொல்றீங்க. அது வரைக்கும் அவசர சிகிச்சையில் இருக்க உயிர் நிக்குமா? அவன் பசி நிக்குமா? இதெல்லாம் மக்கள் தான் சிந்திச்சு பார்க்கணும். இந்த மாதிரியான அரசியல் வந்து எந்த இடத்துக்கு கொண்டு போய் விடும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறு உதாரணம். இதே போல நம்ம திரும்ப திரும்ப பின்னாடியே ஒரு அறிவற்ற கூட்டம், ஒரு அறிவற்ற ஒரு தலைவன் பின்னாடி போனோம்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறு உதாரணம் தான். காவல்துறை மேல தவறுகள் இருக்கு, 1000 தவறுகள் இருக்கு, இல்லைங்களா சொல்ல. உளவுத்துறை ஃபெயிலியர் தான். உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்தது? ரிப்போர்ட் கொடுக்கணும்ல. அவங்க வெறும் 10,000 பேர் தான் இந்த கூட்டம் கூடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரி, 10,000 பேர் தான் கூட்டம் கூடுமா? இது உளவுத்துறைக்கு தெரியாதா? இது மாவட்ட கண்காணிப்பாளருக்கு தெரியாதா? மாவட்ட ஆட்சியருக்கு தெரியாதா இவ்வளவு கூட்டம் வரும்னு? இந்த கூட்ட நெரிசல் இந்த இடத்துல வருங்கிறத உங்களால யூகிக்க முடியல அப்படின்னா நீங்க என்ன படிச்சுட்டு எப்படி இந்த பதவியில அமர்ந்திருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி சாதாரண ஒரு பொதுமக்களுக்கு தோணுமா தோணாதா? முடிஞ்ச பிறகு எல்லாமே நீங்க வந்து சரி பண்ணீங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன ப்ரிகாஷன் ஆக்டிவிட்டிஸ் வந்து நீங்க பண்ணுனீங்க? என்ன தடுப்பு நடவடிக்கை என்ன எடுத்தீங்க? தடுப்பு நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா நீங்க? ஒரு பேரழிவு நடக்கிறதுக்கு முன்னாடி ஏன் பண்ணல?
உங்களுக்கு தெரியலையா? இல்ல தெரிஞ்சும் சரி இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமைதி காத்துட்டீங்களா? மக்களுடைய பொதுமக்களுடைய நலன்கிறது அரசியல்வாதிகள் கையில் இல்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதுதான் சொல்லுது. அதிகாரிகள் கையில தான் இருக்குது. நீங்க தான் ஆட்சியர்கள், நீங்க தான் ஆட்சி நடத்துறீங்க. நீங்க கூடாதுன்னு தடை போட்டா அந்த தடையை நீங்க வந்து எக்காரணத்துக்கு கொண்டும் நீங்க வந்து அதை பின்பற்றுறதுக்கு என்ன வழி அதை பார்க்கணும். இது போன்ற சம்பவங்கள் நிகழாமல் இருப்பதற்காக காவல்துறையும் கொஞ்சம் கண்காணிப்போட இருக்கணும். பொதுமக்களும் விழிப்போட தங்களுடைய அரசியல் தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும். நன்றி, வணக்கம்.